Hey guys, welcome to Aira views. Jyothika இப்போ எதுக்காக மும்பையில் செட்டில் ஆயிருக்காங்கன்றத பற்றி ஒரு பேட்டியில் பேசியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொரோனா டைமில் என் பேரண்ட்ஸ்க்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அப்போது ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததால் என்னால் மும்பைக்கு போய் என் பேரண்ட்ஸை கவனிச்சுக்க முடியலை. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் சென்னையில் தான் இருக்கேன். என் பேரண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நாட்கள் ரொம்பவே கம்மியானது. கல்யாணத்துக்கு அப்புறம் லேடிஸால தங்களோட பேரண்ட்ஸை பார்த்துக்க முடியறதில்ல. மேரேஜ்க்கு அப்புறம் நம்ம பேரண்ட்ஸ் கூட இருக்க டைம் கிடைக்கிறது இல்ல. அதனால தான் மும்பைக்கு வந்தேன். இது டெம்பரவரி தான். கொஞ்ச நாள் பேரண்ட்ஸ் கூட இருந்துட்டு சென்னைக்கு திரும்ப போயிடுவேன். சூர்யாவும் என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டாரு. என் குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லாம் மும்பையில நல்லாவே செட்டில் ஆயிடுச்சு. சூர்யா ஒருபோதும் என்னை கஷ்டப்படுத்தினது கிடையாது. எப்பவுமே எனக்காக துணையா இருக்காரு. நான் சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் எப்பவுமே ஆசைப்படுவாரு. நான் இப்படிதான் இருக்கணும்னு என்னைக்குமே சூர்யா என்னை கம்பல் பண்ணது கிடையாதுன்னு சொல்லி jyothika பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.